அடுத்து இந்த நற்பண்புகள் வரிசை பாருங்க, பாயிண்ட் நம்பர் 4லயே தம்பம் கூடாது. நேற்று கர்ணன் பார்த்தோம் இல்லையா, நான் தான் பெரியாள், அந்த எண்ணம் வச்சுக்கவே கூடாது. எல்லாரும் கலியுகத்துல இருக்கோம், எல்லாருமே பேக்வேர்டு தான். இதுல ஒருத்தர் ஃபார்வேர்டு, ஒருத்தர் பேக்வேர்டு, ஒருத்தர் மோஸ்ட் பேக்வேர்டு, ஒண்ணுமே கிடையாது. எல்லாருமே பேக்வேர்டு தான். எல்லாருக்குமே ஞானம் கம்மி, பக்தி கம்மி, ஸ்ரத்த கம்மி. நம்ம முன்னோர்களுக்கு இருந்த எதுவுமே நம்ம கிட்ட இல்லை. ஆகையினால அதை ஒழுங்கா புரிஞ்சுப்போம். டம்பம்ங்கிறது கூடாது. அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. வேதத்தை பழிக்க கூடாது. நாம வேதத்தை படிக்கிறோமோ இல்லையோ அது அப்புறம், நீ படிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, வேதத்தை பழிச்சு பேசக்கூடாது. கீழே கிடக்கும் பொருளை எடுக்கக்கூடாதான். அது யார் பொருளாவோ இருக்கலாம், கீழே கிடக்கிற பொருளை எடுக்கக்கூடாது. இல்ல அதை உரியவர்கிட்ட ஒப்படைச்சோம்னா நாம வச்சுக்க கூடாது. கோபப்படுறவர்கிட்ட கூட பொறாமை, பொறுமை தான் நாம் காட்ட வேண்டும். கோபப்படுறவர்கிட்ட திரும்ப நாமும் கோபப்படக்கூடாது, பொறுமை காக்க வேண்டும். அதுக்கு மேல கலியுகத்துல தானங்கள்ங்கிறது ரொம்ப விசேஷம். கலியுகத்துல கோதானம், பசுக்களை தானம் பண்ணலாம், தண்ணீர் பந்தல் உள்ளிட்டவையெல்லாம் அமைக்கலாம், அல்லது பூதானம், நிலத்தை தானம் பண்ணலாம். பூதானம், கன்னிகாதானம், சொர்ணதானம், அன்னதானம், கோதானம், எத்தனையோ தானங்கள் இருக்கு. ஆனா அந்த தானம் எப்படி பண்ணணுங்கிறத விஷ்ணு தர்மம் சொல்றது. தப்பான வழியில சம்பாதிச்ச பொருளை என்னைக்குமே தானமா கொடுத்துடக்கூடாது. தானம் பண்ணுவதுங்கிறது நல்ல வழியில் ஈட்டிய பொருளை தான் பண்ணணும். அடுத்து கோபமா ரொம்ப வேண்டா வெறுப்பா அப்படியெல்லாம் தானம் பண்ணக்கூடாது, பிளசண்டா பண்ணணும். இந்த ஏட்டிக்கு போட்டின்னு அவனும் பண்ணா நானும் பண்றேன்னு போட்டி போட்டுன்றெல்லாம் தானம் பண்ணக்கூடாது. டம்பத்துக்காக தன்னை பெரியாள்னு காட்டிக்கிறதுக்காக பண்ணக்கூடாது. பிரதிபலன் எதிர்பார்த்தும் தானம் பண்ணக்கூடாது. யாருக்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. திருடனுக்கு தானம் பண்ணக்கூடாது, குருவுக்கு துரோகம் பண்ணவனுக்கு தானம் பண்ணக்கூடாது, வேதத்தை விலை பேசுறவனுக்கு தானம் பண்ணக்கூடாது. வேதம்ங்கிறது கற்பது நம்ம கடமைன்னு யார் கற்றிருக்கிறாரோ அவருக்கு பண்ணணும். வேதத்தை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறவருக்கு பண்ணக்கூடாது. அற்ப இன்பத்தில் மூழ்கியவருக்கு தானம் பண்ணக்கூடாது. செய் நன்றி மறந்தவருக்கு தானம் பண்ணக்கூடாது. கலியுகத்துல எத்தனையோ தானங்கள் இருந்தாலும் மூணு ரொம்ப விசேஷமா. நித்தியம் தேயானி ராஜேந்திரா, காவ பிருத்வி சரஸ்வதி. மூணு தானம் ரொம்ப வசதியா கலியுகத்துல. ஒண்ணு காவகா, கோதானம். ஆனா விஷ்ணு தர்மம் சொல்றது கோதானம்னு பசுவை தானம் பண்ணா அந்த பசுவை பராமரிக்க 2 மாசத்துக்கு தேவையான பொருளும் சேர்த்து தானம் கொடுக்கணுமா. 2 மாசம் பசுவை பராமரிக்க என்ன செலவாகுமோ அந்த செலவோடு தான் கோதானம் பண்ண வேண்டும் என்று இது விஷ்ணு தர்மம். இது இல்லாம ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, அதை அந்தந்த கிரகிய சூத்திரத்துல பாத்துக்க வேண்டியது. அடுத்து பிருத்திவி, நிலத்தை தானம் பண்றது விசேஷம். மூணாவது என்ன தெரியுமா?
கல்வி தானம், வித்யா தானம், சரஸ்வதி ஒரு குழந்தைய படிக்க வச்சா அது பெரிய தானமா, கலியுகத்துல ரொம்ப விசேஷமான தானம். அப்ப கோதானம், பூதானம், வித்யாதானம் விசேஷம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்துக்கும் போது இன்னைக்கு நான் எவ்வளவு தானம் பண்ண போறேன், இன்னைக்கு நான் எவ்வளவு தானம் பண்ண போறேன்னு சிந்தித்து கொண்டே எழ வேண்டுமா. அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். இரவு உறங்கும் போதும் இன்னைக்கு எவ்வளவு தானம் பண்ணேன்னு யோசிக்கணுமா. இதை பத்தி ஸ்லோகம் பாருங்க. உத்தாயோத்தாய போத்தவ்யம் கிமத்திய சுகிருதம் மயா தத்தம் வா தாபிதம் வாபி ஓத்சஹ்யம் அபிவா கிருதம் என்று ஒவ்வொரு நாளும் சிந்திக்கணும். அடுத்து கலியுகத்துல சத்தியத்தை பேசணும். தர்மத்துக்கே ஒரு கால் தானே மிச்சம் இருக்கு, அது என்ன? சத்தியம். அதனால கலியுகத்துல பொய் சொல்றதை குறைச்சிட்டு சத்தியத்தை தான் நாம் பேச வேண்டும். இதுக்கு மேல பெருமாளே தாயார்ட்ட சொல்ற ஒரு விஷயம் விஷ்ணு தர்மத்துல வருது. என்னன்னா, கலியுகத்தில் ஒருவன் எப்படி வாழணும்னா, பரரந்திரேஷு ஜாத்தியந்தாக பரதாரேஷு அபும்சகாக பரிவாதேஷு ஏ மூகாக தேதீவ தயிதா மமா. இன்னொருத்தனோட குற்றத்தை பார்க்கும்போது குருடனா போயிடணுமா. இன்னொருத்தனுடைய மனைவி பக்கத்துல வந்தா அலியா மாறிடணுமா. இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தனை பத்தி வம்பு பேசுறான்னா அப்போது நாம ஊமையா மாறிடணுமா. இன்னொருத்தரோட தோஷத்தை பத்தி பார்க்கும்போது குருடன், அதாவது நம்ம கிட்டயே 1000 தோஷம் இருக்கு, முதல்ல நாம நம்மளை கரெக்ட் பண்ணிக்கலாம், இது அடுத்தவனை குத்தம் சொல்லி என்ன பண்ண போறோம், அப்போ குருடன் ஆயிடணுமா. இன்னொருத்த மனைவி பக்கத்துல வரான்னா அந்த இடத்துல நான் ஆண்னு காமிச்சிக்க வேண்டாம், அப்போது அலி போல் இருந்துடணுமா. அது போல ஏதாவது இந்த வம்பெல்லாம் பேசுறான்னா அந்த இடத்துல ஊமை போல் இருந்தோம், வாயை திறந்து பேசக்கூடாதான். இந்த மூணையும் பின்பற்றுபவன் எனக்கு பிரியமானவன் நாராயணனே சொல்கிறார். இது பாயிண்ட் நம்பர் 4. இப்ப அடுத்து பாயிண்ட் நம்பர் 5, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பெண்கள் என்ன செய்வது கலியுகத்துல? விஷ்ணு தர்மத்துல வருது. இது யாருன்னா பார்வதி தேவிக்கு பரமசிவனை உபதேசம் பண்றார். கலியுகத்தில் பெண்கள் செய்ய வேண்டிய தர்மம் என்ன என்று கேட்டால் பரமசிவன் பார்வதிக்கு சொல்றார், நைவ தஸ்யாப் பிருதக் யஜ்ஞா நஸ்ராதம் நாப்யுபோஷிதம் பர்த்ரு சுஸ்ரூஷனே நைவ பிராப்னோதி ஸ்திரீ யதேப்சிதம். பெண்களுக்கு தனியா இன்னதுதான் கடைபிடிக்கணும்னு இல்ல, கணவன் என்னென்ன தர்ம காரியம் பண்றாரோ எல்லாத்துலயும் பக்கத்துல இருந்தாலே பெண்ணுக்கு எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். இதுக்கு மேல பார்வதி தேவி விடல, என்னென்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, கணவனுக்கு எப்படி பக்கபலமா இருக்கிறதுன்னு கேக்குறா. அதுக்கு பரமசிவன் சில லிஸ்ட் சொல்றார். கிருதக்ஷீராபிஷேகைச்ச பிராமணானாம் ச தர்ப்பணைஹி. இப்போ கணவன் பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்றாருன்னா அதுக்கு பால் தயிர் இதெல்லாம் மனைவி சேகரிச்சு கொண்டு வந்து கொடுக்கலாம். மனோக்யைர் விவிதைர் தூப்பைகி புஷ்ப வஸ்திரானு லேபனைகி. இவர் பூஜை பண்றாருன்னா மாலை தொடுத்து கொடுப்பது, சந்தனம் அரைச்சு கொடுப்பது, பெருமாளுக்கான வஸ்திரங்கள் தயாரித்து கொடுப்பது, இதெல்லாம் மனைவி பண்ணலாம். கீதவாத்தியை ததா ஹிருத்யைஹி உபவாசைஷ்ச பாமினி.
அது போல பாட்டு பாடுறது, ஆழ்வார் பாசுரங்கள், இதையெல்லாம் பெண்கள் வீட்டிலே அவர்கள் இசையோடு பாடலாம். பெருமாள் சந்நிதியில பெருமாள் ஆனந்தமா கேட்க போறார். பெருமாளுக்கு பிரசாதம் தயாரித்து அவ சமர்ப்பிக்க போறா, அதை கணவன் நிவேதனம் பண்ண போறார். அதுக்கு மேல பெண்கள் உபவாசம் விரதம் இருப்பதுன்னா கணவன் அனுமதி பெற்றுக்கொண்டு விரதம் இருக்குதுன்னா இருக்கலாம். ஆனா பெண்களுக்கு விரதங்கள் மஸ்ட் கிடையாது. கட்டாயமா சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்தே ஆகணும் தேவையில்லை, கணவன் அனுமதித்தால் இருக்கலாம் என்று சொல்லிட்டு ஒரு பொது விதி ஒண்ணு பரமசிவன் சொல்றார். நாம என்ன நினைக்கிறோம், ஆண்கள்னா ரொம்ப மேல சொல்லிட்டா பெண்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த விதி பாருங்க, பர்த்தா கரோதி யச்சாஸ்யாக கிஞ்சித் புண்ணியம் அகர்நிஷம் தஸ்ய புண்ணியஸ்ய சம்பூர்ணம் அர்த்தம் பிராப்னோதி சாசுபே. கணவன் என்ன புண்ணியம் பண்ணாலும் 50% ஷேர் மனைவிக்கு உண்டு. ஆனா கணவன் பண்ணும் பாபத்தில் 1% கூட மனைவிக்கு பங்கு கிடையாது. கணவன் பண்ற எல்லா புண்ணியத்திலையும் மனைவிக்கு 50%, கணவனின் பாபத்துல மனைவிக்கு பங்கு இல்ல. அடுத்து கேளுங்க, எத்துசா குருதே புண்ணியம் வினா தோஷேன யோஜிதா தத்தஸ்யா சகலம் தேவி தஸ்யார்த்தம் ந லபேத்பதிஹி. ஆனா மனைவி புண்ணியம் பண்ணா அதுல கணவனுக்கு பங்கே கிடையாது. மனைவி பாபம் பண்ணா 50% ஷேர் கணவனுக்கு உண்டு. இப்ப கை தட்டிடா பாருங்க. இப்போ ஒரு கேள்வி வருது, சரி அப்ப கணவன் எல்லாம் நல்ல கணவனா இருக்கார், அவர் எல்லாம் பண்றார், மனைவி பக்கபலமா இருக்கா, நன்னா போறது. கலியுகம், கணவனுக்கு பக்தியில நாட்டம் இல்லை, மனைவி நல்ல பக்தி மிக்கவராக இருக்கா, அப்ப என்ன பண்றது? அதுக்கும் வழி சொல்றார் பரமசிவன். பர்த்தூர் மனோரதாவாப்திம் பிரார்த்தையேத் பிரதமம் வரம் ஸ்வயம் யதாபிலஷிதம் பிரார்த்தையேத்தம் வரம் ததஹா. ஒருவேளை கணவனுக்கு பக்தியில நாட்டம் இல்லை, கணவன் ஏதோ ஒரு வழியில போயிட்டார்னா மனைவி தாராளமாக பகவானை பூஜிக்கலாம். இப்ப சால கிராமம்னா தொட்டு திருவாராதனம் பண்ற வழக்கம் இல்லை, அதனால அபிஷேகம் திருமஞ்சனம் இல்லாமல் பெருமாளுக்கு புஷ்பம் சமர்ப்பிப்பது, பிரசாத நிவேதனம் பண்ணுவது, பாசுரம் சேவிப்பது எல்லாம் மனைவி தாராளமாக அந்த பெண் பண்ணலாம். பண்ணிட்டு அப்ப கூட அந்த பெண் என்ன பண்ணுவாளாம், நமக்கு தீங்கு செஞ்சவருக்கும் நல்லது தானே செய்யணும். அதனால முதல் பிரார்த்தனை அந்த கணவன் நன்னா இருக்கட்டும்னு அவருக்காக வேண்டிட்டு, ரெண்டாவது பிரார்த்தனை என்னையும் நன்னா வச்சுக்கோன்னு பெருமாள்கிட்ட வேண்டுவாளாம். ஏவம் பர்திரு பரித்தியக்தா யோஷித் ஆராதனம் ஹரேகே. கணவன் அந்த பெண்ணை கைவிட்டாலும் கூட அவ பெருமாளுக்கு நன்னா திருவாராதனம் பண்ணிட்டு இருந்தா பெருமாள் கைவிடாமல் அவளை காப்பார்னு சொல்லிட்டார். அதனால இப்படி செய்யலாம். அடுத்து கணவனை இழந்தவருக்கு சொல்லியிருக்கு, கணவனை இழந்த பெண் மிருத்தே பிராதரி சாத்வி ஸ்திரீ பிரம்மச்சரிய விரதோதிதா ஸ்நாதா பிரதிதினம் தத்யாத்து ஸ்வபர சலீலாஞ்சலின். தினந்தோறும் கணவனை இழந்த பெண்ணா அவளும் தினந்தோறும் நீராடி பெருமாளுக்கு பட்ட வேண்டிய திருவாராதனம், அதே மாதிரி புஷ்பம் சாத்துவது, பெருமாளுக்கு தளிகை சமர்ப்பிப்பது, பாசுரங்கள் சேவிப்பதுன்னு பண்ணி அவளும் பகவானை ஆராதிக்கலாம். அதுல முக்கியமா திருவிளக்கு கைங்கரியம், பெருமாளுக்கு விளக்கேத்துறது இருக்கு இல்லையா, அதை விஷ்ணு தர்மம் ரொம்ப கொண்டாடி இருக்கு.
பெருமாளுக்கு விளக்கேத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணிய காரியமா கலியுகத்துல. இந்த வரலாற்றை ஸ்ரீவச்சன பூஷணத்துல சுவாமி பிள்ளலோகாச்சாரியாரும் மேற்கோள் காட்டுறார். அவரோட வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் இந்த ஸ்லோகத்தையும் எடுத்து காட்டியிருக்கார். என்னன்னா, காசி தேசத்தை சாருவர்மன் என்று ஒரு ராஜா ஆண்டு வந்தான். அந்த சாருவர்மனுடைய மனைவிக்கு லலிதான்னு பேரு. அந்த லலிதா பார்த்தா எல்லா செல்வங்களும் நிறைந்த பெரிய மகாராணியா இருந்தாளாம். அவள்கிட்ட அவ தோழிகள்லாம் கேட்டாளாம், என் லலிதா, நீ எப்படிமா இவ்வளவு செழிப்போடு நன்றாக வாழ்கிறாயே, என்ன காரணம்னு கேட்டா. அந்த லலிதா சொன்னாலாம், எனக்கு முன் ஜென்மத்தின் நினைவு இருக்குன்னாலாம். அது என்ன முன் ஜென்மத்தின் நினைவுன்னு கேட்டா, ஆமா, நான் ஏன் இப்படி வாழ்கிறேங்கிறதுக்கான காரணம் என் முன் ஜென்மத்துல இருக்கு, அந்த நினைவு எனக்கு இருக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு லலிதா தன் தோழிகளுக்கு சொல்றா, முன் ஜென்மத்துல நான் ஒரு எலியா பிறந்திருந்தேன், காஷ்மீர்ல எலியா இருந்தேன். அப்போ காஷ்மீரை சௌவீரன்கிற ராஜா ஆண்டு வந்தான். அந்த ராஜா பெருமாளுக்கு ஒரு கோவில் கட்டினான். சாயந்தர நேரம் கோவில்ல விளக்கு எரிஞ்சுட்டு இருந்தது. அதுல என்ன எடுத்து எண்ணெய் அப்படியே வடிஞ்சுட்டே போயிடுத்து. திரி எண்ணெயை விட்டு வெளியில போயிடுத்து. அதனால திரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த தீபம் அந்த ஜுவாலை குறைஞ்சிட்டே வருது. அந்த நேரத்துல எலி என்ன பண்ணிட்டான், அந்த எண்ணெயை கொஞ்சம் நக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த விளக்கு பக்கம் போச்சான். அதே நேரம் இங்க அந்த பூனை ஒண்ணு வந்து மியாவ் அப்படின்னு ஒரு பூனை வந்து அங்க கத்திட்டான். இந்த பூனையோட மியாவ் சத்தத்தை கேட்கவும் எலி பயந்து என்ன பண்ணிடுது, எண்ணெய நக்க போன எலி தன்னுடைய காலால அப்படி திரிய கொஞ்சம் கீழே இழுத்துட்டு ஓடிடுதான். திரிய கொஞ்சம் கீழே இழுக்கவும் எண்ணெயில திரி பட்டுது, விளக்கு நன்னா எரிய ஆரம்பிச்சுடுதான். பெருமாள் பார்த்தாராம், இந்த எலி எனக்காக விளக்கேத்தி இருக்குன்னு சொல்லி அடுத்த ஜென்மத்துல லலிதாங்கிற இளவரசியாக குறையில்லாதவளாக அவளை பிறக்க வச்சு. அப்போ ஒரு சின்ன விளக்கு, அதை தெரிஞ்சு கூட பண்ணல, தெரியாமல் பண்ணதுக்கு எம்பெருமான் எவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்ணியிருக்கான் பாரு. அதனால இப்படி திருவிளக்கேற்றுதல் உள்ளிட்ட கைங்கரியங்கள் பெண்கள் அவசியம் பகவானுக்கு செய்து வரலாம் என்று இது ஐந்தாவது பகுதியாக ஸ்திரீ தர்மமும் விஷ்ணு தர்மத்துல கலியுகத்துல என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அடுத்து ஆறாவது பாயிண்ட், கலியுகத்துல ஒரு சிலர்டேந்து நாம விலகி நிக்கணுமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சத் சங்கத்துல சேர்றது இதெல்லாம் அப்புறம், ஆனா யார்கிட்ட சேரக்கூடாதுங்கிறது முக்கியம் இல்லையா? சொல்றா இல்லையா, இந்த மேடையில ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன பேசணும்னு தெரியுமோ இல்லையோ, என்ன பேசக்கூடாதுன்னு நல்லா தெரியணும். அது போல கலியுகத்துல ஆறாவது பாயிண்ட், ஒரு சிலர்டேந்து விலகி நிக்கணுமா. யார் அவன்னா, ஸ்ருதி ஸ்மிருத்யுதிதம் தர்மம் வர்ணாசிரம விபாகஜம் உல்லங்கியே பிரவர்த்தந்தே ஸ்வேச்சையா கூட்டயுக்திபிகி வேத தேவ த்விஜாதீனாம் ஏகாம்சேனச நிந்தனம். யார் வேதத்தை திட்டுறாரோ, யார் தர்மத்தை திட்டுறாரோ, யார் வேதம் படிச்சவாளை திட்டுறாரோ, யார் தெய்வத்தை திட்டுறாரோ, இவர்கள்ட்ட இருந்தெல்லாம் விலகி நிக்கணும். பாஷண்ட் ஆஃப் பாப சங்கல்பாக தாம்பிகா ஷடபுத்தயா நிஷௌச்சா வக்ரமதையா நானியதஸ்தீதி வாதினஹா, நாஸ்திகம் பேசிட்டு தீய குணத்தோடு இருக்கான்னா அவள்கிட்டேருந்தும் விலகி நிக்கணுமா. ஏன்னா கலியுகத்துல மட்டும் எப்படின்னா நம்ம மைண்ட் ஆசிலேஷன்லயே இருக்கும். கொஞ்சம் நாஸ்திகரோட கொஞ்சம் கொஞ்சம் பழகி பழகி அந்த வாசனை ஒட்டிட்டு நாம அதுக்கப்புறம் அதை பேச ஆரம்பிச்சிருவோம். இவ்வளவு நாளா பக்தியா இருந்தோமேனா கலியுகத்தின் இயல்பு அப்படி. இது வார்னிங். கலியுகத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கள், அவர்கள்ட்ட ரொம்ப பக்கத்துல போயிடாதீங்கோ. மணவாள மாமுனிகளே சாதிக்கிறார், நல்ல மனம் உள்ளதொன்றை நன்னி இருப்பதற்கு நல்ல மனம் உண்டாம் நலமது போல், நல்ல குணமுடையோர் தங்களுடன் கூடியிருப்பார்க்கு குணம் அதுவேயாம் சேர்த்தி கொண்டு, தீய கந்தம் உள்ளதொன்றை சேர்ந்திருப்பதொன்றுக்கு தீய கந்தம் ஏறும் திறமது போல், தீய குணமுடையோர் தங்களுடன் கூடியிருப்பார்க்கு குணம் அதுவேயாம் செறிவு கொண்டு, நாத்திகரும் நற்கலையின் நன்னெறி சேர் ஆத்திகரும் ஆத்திக நாத்திகருமாம் இவரை ஓர்த்து நெஞ்சே, முன்னவரும் பின்னவரும் மூர்க்கரென விட்டு நடுச்சொன்னவரை நாளும் தொடர். மூணு விதமான மக்கள் இருக்காளாம், நாஸ்திகர், ஆஸ்திகர், ஆத்திக நாத்திகர். யார் ஆத்திக நாத்திகர்னா இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லைன்னு இருப்பா. அதனால இந்த ஆத்திகரோடு நாம சேர்ந்து இருக்கணும், நாஸ்திகர் பக்கமும் போயிடக்கூடாது. இந்த ஆஸ்திக நாஸ்திகர்னு ஒரு சிலர் வெளியில நாஸ்திகம் பேசிட்டு உள்ளுக்குள்ள சாமி கும்பிடுவா, சில பேர் வெளியில ஆஸ்திகர் போல இருந்துட்டு உள்ளுக்குள்ள நாஸ்திகவாதியாக இருப்பார்கள். அந்த ஆஸ்திக நாஸ்திகர்கிட்ட விலகி நிற்கணும். இவர்கள்ட்டேந்து விலகுவது கலியுகத்தில் முக்கியம். இது பாயிண்ட் நம்பர் 6. அடுத்து பாயிண்ட் நம்பர் 7, கலியுகத்திலே மாம்சம் உண்ணாமல் இருப்பது சிறப்பு என்று விஷ்ணு தர்மம் சொல்கிறது. என்ன காரணம்னா அது நம்முடைய மைண்ட்ல வந்து கொஞ்சம் ராஜச தாமச எண்ணங்களை அவ்வப்போது தூண்டி விட்டுடுமா. ஏன்னா கலியுகம்னா ஏற்கனவே சொல்றோம் இல்லையா, பஞ்சு இருக்கு, நெருப்பு படாம பாத்துக்கோங்கிறோம் இல்லையா, அது போல கலியுகம்னாலே கொஞ்சம் ஆபத்தெல்லாம் ஜாஸ்தி. அதுல இது வேற பக்கத்துல வந்துருத்துன்னா அது நம் புத்தியை வேறு வழியில் செலுத்தி விடும். இப்போ ஒருத்தர் கேட்டார், பால் நான் வெஜிடேரியன் தானே, பால் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? எது நான்வெஜ் தான், தைரியமா சொல்லுங்க. ஏன் பிளான்ட் சோர்ஸ்ல இருந்தா வருது பால்? பால் நான் வெஜிடேரியன் தான். நான் மெடிக்கல் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போகும்போது என்ன ஒருத்தர் ரேக்கிங் பண்ணாங்க, வா பால் சாப்பிடுவியான்னு கேட்டான். சாப்பிடுவேன் என்ன, நான் வெஜிடேரியனா நீ என்ன? நான் சொன்னேன், பாரு, சாத்விகமான ஆகாரம் சாப்பிடணும்னு தான் எங்க பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த உணவுகள் மனசுல சத்துவ குணத்தை வளர்க்குமோ அதுக்கு சாத்விக ஆகாரம்னு பேரு. அப்படி இல்லாம ரஜோகுணம் தமோ குணத்தை தூண்டுவதெல்லாம் ராஜச தாமச ஆகாரம், நான் சாத்விக ஆகாரம். சாஸ்திரம் சாத்விகமான ஆகாரம் சாப்பிட சொல்லியிருக்கு. பட் அன்பார்ச்சுனேட்லி நான் வெஜிடேரியன் அனிமல் சோர்ஸ்லேருந்து வர உணவுல பசுலேருந்து வர பால், தயிர், நெய்யை தவிர பாக்கி எல்லா அனிமல் ஃபுட்டுமே அசாத்விகமா இருப்பதனால அதை நாம சாப்பிடுறது இல்லை.
மரம் செடி கொடியிலேருந்தே வந்தாலும், வெஜிடபிளாவே இருந்தாலும், பிளான்ட் சோர்ஸாவே இருந்தாலும் வெங்காயம் சாப்பிட்றது இல்லை, அசாத்விகம். பூண்டு சாப்பிட்றது இல்லை, கொஞ்சம் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. கேரட் சாப்பிட்றது இல்லை, உருளைக்கிழங்கு சாப்பிட்றது இல்லை, இதெல்லாம் அசாத்விகம். இன்னும் முள்ளங்கி, முட்டைக்கோசு இதெல்லாம் நாங்க தள்ளி வச்சிருக்கோம், சாப்பிட்றது இல்லை. முருங்கைக்காய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் அசாத்விகம். அப்போ சாத்விகம் அசாத்விகம்ங்கிறதான் classification. It may be from plant source or animal source, அது தனி விஷயம். நகிமாம்சம் திருணாத் காஷ்டாத்து உபலாத் வாபி ஜாயத்தே ஜீவாத் உற்பத்தியதே மாம்சம் தஸ்மாத் கர்ஹந்தி தத் புதாகா. இங்க விஷ்ணு தர்மத்துல சொல்லப்படும் காரணம் என்னன்னா, ஒரு உயிரை கொன்று சாப்பிடுவதுங்கிறது கலியுகத்துல வேண்டாம். மரத்திலேருந்து ஒரு காய் வருது, கனி வருது, அது சாப்பிடுறது வேற. அல்லது அரிசி அது அறுவடை பண்ணி சாப்பிட்டாலும் கூட அது மொத்தமாக அது விளைஞ்சு பூர்த்தி ஆயிடுறது, அதுக்கப்புறம் தான் அறுவடை பண்றா. அதனால செடி கொடிகளுக்கு உயிர் இருந்தாலும் அந்த சோர்ஸ்ல இருந்து சாப்பிடுறது ப்ராப்ளம் இல்லை. கலியுகத்தில் மாம்சத்தை அவாய்ட் பண்றது நல்லது சொல்லிட்டு சௌனகர் சதானீகனுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காரு. இது விஷ்ணு தர்மத்துல பாருங்க, யார் யாரெல்லாம் இந்த மாம்சம் உண்ணாமைங்கிறத கடைபிடித்தார்கள். திருவள்ளுவர் புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு இல்லையா திருக்குறள்ல. அந்த வகையில இது வரைக்கும் நம்ம சாஸ்திரத்துல இந்த மாம்சத்தை யாரெல்லாம் தவிர்த்தார்கள்னு ஒரு லிஸ்ட். யார் யாருன்னா மனு, மனுஸ்மிருதி அருளிய மனு, ஸ்வேத மகாராஜா, இக்ஷ்வாகு மகாராஜா, பிருகு முனிவர், நள சக்கரவர்த்தி, ராமபிரான், திலீபன், ரகு மகாராஜா, பௌரவன், கார்கியர், ஜனக மகாராஜா, அம்பரீஷன், நகுஷன், காதி, புருகுத்சர், குரு, புரு, மாந்தாதா, சகர சக்கரவர்த்தி, சிபி சக்கரவர்த்தி, கைகேயியோட அப்பா அஸ்வபதி, சஞ்சயன், பீஷ்மர், பாண்டு, துஷ்யந்தன், இத்தனை பேரும் மாம்சம் உண்ணாமைங்கிறத கடைபிடித்து சிறந்து விளக்கி இருக்கிறார்கள். ஆகையினால இதை கடைபிடின்னு சொன்னார். இது பாயிண்ட் நம்பர் 7. இப்போ ஃபைனல் பாயிண்ட், பாயிண்ட் நம்பர் 8. அப்போ இந்த கலியுகத்துல நாம பகவானுடைய திருநாமங்களை பாட போறோம். 1, 2, விக்கிரக வடிவில் பெருமாள் இருக்கார், அவரை நம் தொழிலை கொண்டே நாம் ஆராதிக்க போகிறோம். 3, சத்சங்கத்துல அடியார்களோடு சேர்ந்து இருக்க போகிறோம். 4வது, நற்குணங்களை வளர்த்துக் கொள்கிறோம். 5வதாக, பெண்களும் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றா. 6வதாக, தீயவர்கள்ட்டேந்து விலகி நிற்கிறோம். 7வதாக, மாம்சத்தை விலகி வைக்கிறோம். 8வது விஷயம், இந்த கலியுகத்துல நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், ஆச்சாரியனை அடிபணிவது. இதுதான் விஷ்ணு தர்மத்துல ஃபைனல் அத்தியாயம். கலியுகத்துல நம்மளை காப்பாத்தணும்னா ஒருத்தராலதான் முடியும், அவர் ஆச்சாரியன். விஷ்ணு தர்மம் சொல்றது, கிருத்தயுகம் இருக்கே, கிருத்தயுகம்னா தர்மம் செழிப்பா இருந்ததாம். கிருத்தயுகத்துல விற்கிறது வாங்குறதுங்கிற பேச்சே கிடையாதான். எல்லாருக்கும் எல்லா பொருளும் கிடைச்சிடுமா. தனியா ஒருத்தர் விற்கணும், ஒருத்தர் வாங்கணும், பணம் கொடுத்து வாங்கணும், அந்த தேவையே இல்லையா. அது மட்டும் இல்ல, இந்த ஸ்லோகம் சச்சரித்திர ரக்ஷையில சுவாமி தேசிகன் கோட் பண்ணியிருக்கார். பிராமணாக க்ஷத்ரியா வைசியாக சூத்ராஷ்ட கிருத லட்சணாகா.
எல்லா குலத்தை சேர்ந்தவர்களும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு சங்கச்சக்கர முத்திரையோடு இருப்பாளாம் கிருத்தயுகத்துல. அத்தனை பேரும் பஞ்சசம்ஸ்காரத்தோடு இருப்பது கிருத்தயுகம். இப்படி கிருத்தயுகம் இருக்கிறதுனால பார்க்கடல்ல இருக்க பெருமாள் இருக்காரு இல்லையா, பெருமாள் எத்தனையோ இடத்துல எழுந்தருளி இருக்கார். கிருத்தயுகத்துல எல்லாரும் வெள்ள மனசோட இருக்கா. அவளை ஈர்க்கணும்னு பார்க்கடல் பெருமாளும் வெண்மை நிறத்துல எழுந்தருளி இருப்பாராம். ஏன்னா இவாள்லாம் வெள்ள மனசோட இருக்கா இல்லையா, அவளை அட்ராக்ட் பண்ணணும்னா அவளுக்கு பிடிச்ச கலர்ல இருக்கணும். அதனால வெண்மை நிறத்தில் எழுந்தருளி இருப்பாராம். அடுத்து மெல்ல மெல்ல திரேதாயுகம் வருது. திரேதாயுகம் வந்துட்டா முக்கால் தர்மம் ஆயிடும். முக்கால் தர்மமா 3/4. அதனால என்ன ஆகுதுன்னா மக்கள் மனசுல கொஞ்சம் ரஜோகுணம் எல்லாம் லேசா மேலோங்க தொடங்குறது. ரஜோகுணத்தின் நிறம் சிவப்பு. அதனால பார்க்கடல் பெருமாள் என்ன பண்ணிடுறாராம், தானும் கொஞ்சம் சிவப்பு நிறத்துக்கு மாறி அவர்களை ஈர்க்கலான்னு பாக்குறாராம். அடுத்து துவாபர யுகம் என்பது வருகிறது. இப்ப பார்த்தா பாதி தர்மம் தான் இருக்கு, பாதி தர்மத்தை காணும். இந்த நிலையில மக்கள் மனசுல தமோ குணம் ஜாஸ்தி ஆயிடுறது. தமோ குணத்தின் வண்ணம் ஒரு கருநீலம் கரும்பச்சை. அதனால பார்க்கடல் பெருமாள் துவாபர யுகத்துல கருநீல கருப்பச்சை வண்ணத்துக்கு போயிடுறாராம். இப்ப கலியுகம் வருது, எங்க பார்த்தாலும் ஒரே நோய், மனஸ்தாபம், குழப்பம், கலகம், கான்ஃபிளிக்ட் தான் இருக்கே ஒழிய கலியுகத்துல சுத்தமா வேற ஒண்ணுமே இல்லை, நல்லதே இல்லை. ரஜோகுணம் தமோ குணம் தான் இருக்கு. தர்மத்தை தேட வேண்டியிருக்கு. பெருமாள் பார்த்தார், கிருதயுகத்துல வெள்ளை மனசுக்காரனா இருந்தான், வெள்ளை நிறத்துல இருந்தாலாவது நம்ம கிட்ட வருவான். திரேதா யுகத்துக்காரன் ஆசைப்படுறான், சிவப்பா இருந்தாலாவது நம்ம கிட்ட வருவான். துவாபர யுகம் அட்லீஸ்ட் அந்த தமோ குணத்துக்கு கரும்பச்சையில இருந்தாலாவது வருவான். இந்த கலியுகத்துல இது என்ன பண்ணாலும் திருந்தாது, நான் என் இயற்கை வண்ணத்திலேயே இருக்கேன்னு கருப்பு வண்ணத்துல இருப்பாராம் கலியுகத்துல. ஏன்னா என்ன கலருக்கு மாறினாலும் நாம வரப்போறது இல்லை, நான் கருப்பாவே இருக்கேன்னு பெருமாள் படுத்துனுட்டாராம். ஆனால் இந்த கலியுகத்துல மக்களை திருத்த வேறொரு வழி வச்சுட்டாராம் பெருமாள். ஏன்னா இதுல அசுரர்கள் அரக்கர்கள்லாம் எங்க இருக்கா? நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கா. பூர்வோத்பன்னேஷு பூதேஷு தேஷு தேஷு கலௌ பிரபுகு அனுப்பிரவிஷ்ய குருதேயத் சமீஹிதம் அச்சுதகா. அதனால என்ன பண்ணிடுறாராம், ஏற்கனவே பல மகான்கள் பூமியில தோன்றியிருக்கா இல்லையா, அந்த மகான்களுக்குள் பெருமாளே வந்து உட்கார்ந்து அந்த மகான்களை உபதேசம் பண்ண வச்சு அந்த உபதேசம் மூலமாக நம் மனத்தை மாற்றி திருத்துகிறான். அப்ப கலியுகத்துல பெருமாளுடைய அவதாரம் யாருன்னா ஆச்சாரியன் தான் பெருமாளோட அவதாரம். உறங்கும் பெருமாளே உலவும் பெருமாளாக வருகிறார், அவர்தான் ஆச்சாரியன். சஸ்திரத்தை கையில வச்சுன்னு பல அவதாரம் பண்ணி பார்த்தாச்சு, சாஸ்திரத்தை கையில எடுத்துன்னு பெருமாள் வரார், அவர்தான் ஆச்சாரியன். அப்ப கலியுகத்துல எம்பெருமான் எடுத்து வரும் வடிவம் என்னன்னா ஆச்சாரிய வடிவத்துல ஆச்சாரிய ரூபத்துல பெருமாள் வரார். வந்து இப்படி அந்த ஆச்சாரியர்கள் மூலம் உபதேசம் பண்ண வைக்கிறார். பாகவத புராணமும் அதைத்தான் சொன்னது. கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாகா. இந்த கலியுகத்துல ஆழ்வார்களை அவதாரம் பண்ண வைக்க போகிறான் பகவான். தாமிரபரணி நதிக்கரை என்ன, பாலாற்றின் கரை என்ன, காவிரி கரை என்ன, இங்கெல்லாம் ஆழ்வார்கள் வந்து அவதரித்து அவ அத்தனை பேரும் பகவானுடைய பிரதிநிதிகள். இப்போ ஆழ்வார்கள் பன்னிருவர்னாலும் மதுர கவிகள் நம்மாழ்வாருக்குள்ள அடக்கம்.
ஆண்டாள் பெரியாழ்வாருக்குள்ள அடக்கம், மிச்சம் 10 பேர் வரா இல்லையா? அது ஒரு புது தசாவதாரம். கலியுகத்துக்கு தசாவதாரம் எதுன்னா பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்ய பட்டநாதன் அன்பர்தாள் தூளி நற்பாணன் நற்கலியன் ஈதிவர் தோற்றத்து அடைவாம் இங்கு. அந்த ஆழ்வார்களை அவதாரம் பண்ண வச்சான். நமக்கு சம்ஸ்கிருதம் எல்லாம் புரியாது கலியுகத்துலன்னு தெரியும். ஆழ்வார்களை அமுத தமிழ்ல இனிய தமிழ்ல பாசுரங்கள் பாட வச்சான். அந்த பாசுரங்களை விளக்க ஆச்சாரியர்களை அவதாரம் பண்ண வச்சான். அந்த ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் தான் கலியுகத்தில் நமக்கு தெய்வம். அவாதான் பெருமாள் எடுத்து வந்த அவதாரம். அது நம்ம ஆழ்வார்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நாதமுனி என்ன, ஆள வந்தார் என்ன, எம்பெருமானார் என்ன, அவரை தொடர்ந்து வந்த ஆச்சாரியர்களான ஒரு கூரத்தாழ்வான் என்ன, பராசர பட்டர் என்ன, நடாதூர் அம்மாள் என்ன, சுவாமி தேசிகன் என்ன, பிள்ளைலோகாச்சாரியார் என்ன, மணவாள மாமுனிகள் என்ன, இப்படிப்பட்ட ஆச்சாரியர்கள் வந்திருக்காளே. பெருமாள் தொடக்கமாக வந்த லக்ஷ்மிநாத சமாரம்பம்னு எம்பெருமான் வழியில் வந்த அந்த ஆச்சாரியர்கள் அவாதான் எம்பெருமான் எடுத்து வந்த அவதாரம். அப்ப கலியுகத்துல நாம பண்ண வேண்டிய எட்டாவது முக்கியமான விஷயம், ஏகர்நிஷம் ஜெகத் தாத்துகு வாசுதேவசிய கீர்த்தனம் குர்வந்தி தான் நரவியாக்ரா ந கலீர் பாதத்தே நரான். நம்ம வாசுதேவனாகிய பகவானுடைய நாமங்களை சொல்லி பகவானை ஆராதித்து கொண்டு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளிலே தஞ்சம் புகுந்து சத்சங்கத்துல கூடியிருந்தா கலி நம்ம கிட்டக்கவே வரமாட்டானோ. இப்படி நாம இருந்தோம்னா விஷ்ணு தர்மம் சொல்றது, கலௌ கிருதயுகம் தஸ்ய கலிஸ்தஸ்ய கிருதே யுகே யஸ்ய சேதசி கோவிந்தோ ஹிருதயே யஸ்ய நாச்சுதஹா. யார் ஒருத்தன் இப்படி இந்த வழியில வாழ்கிறானோ அவனுக்கு கலியுகமே கிருதயுகமா மாறிடுமா. பகவான ஒருத்தன் மனசுல நினைக்காம இருந்தா அவனுக்கு கிருதயுகமே கலியுகமா தான் இருக்கும். கிருதயுகத்திலேயே வாழ்பவன் பகவானை நினைக்கலன்னா அவனுக்கு அது கலியுகம். கலியுகத்திலே வாழ்பவன் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மூலம் பகவானை தியானிக்கிறான்னா அவனுக்கு அது கிருதயுகம். ஆகையினால நாம் கிருதயுகத்தில் வாழ்கிறோமா கலியுகத்தில் வாழ்கிறோமாங்கிறது காலத்தின் கையில இல்ல, நம் கையில் தான் இருக்கிறது. நாம தான் செலக்ட் பண்ணிக்கணும். ஆகையினால நமக்கு பகவானே ஆச்சாரியர்கள் ரூபத்தில் அவதரிக்கிறான். ஆச்சாரியன் திருவடிகளே தஞ்சம்னு ஆச்சாரியனை பற்றுவோம். அப்படி ஆச்சாரியனை பற்றிட்டா கலியுகம் பூர்த்தியாகும் போது பின்னாடி கல்கி வருவார். அவரை நாம வைகுண்டத்திலேருந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அதனால கல்கி அவதாரம் வரைக்கும் நாம யாரும் இங்க சுத்த வேண்டாம். அதுக்கு இன்னும் 4,27,000 வருஷம் இருக்கு. அதுவும் பெருமாள் சொல்றார், கலியுகம் பூர்த்தி ஆகும் போது வரப்போகிறேன். விஷ்ணு தர்மத்திலேயே அது இருக்கு. ஆனா அவ்வளவு காலம் நாம ஏன் வெயிட் பண்ணணும்? பாவின்யா தசையா பவன் இக பவத் துவம்சாய நக்கல்பதாம் கல்கி விஷ்ணு யசஸ்சுத கலிகதா காலுஷ்ய கூலங்கஷகா நிசேஷ க்ஷதகண்டகே க்ஷிதிதலே தாரா ஜலௌகைர் துருவம் தர்மம் கார்த்தயுகம் பிரரோகதயத் நிஸ்திரிம்ஷ தாராதரகான்னு தசாவதார ஸ்தோத்திரத்துல சுவாமி தேசிகன் பாடினார். கல்கி வந்து கிருதயுகத்தை பின்னாடி நிலைநாட்ட போகிறார். ஆனா நமக்கோ இப்பவே ஆச்சாரியன் திருவடிகளை பணிந்தா இதுவே கிருதயுகம். கல்கிக்கு எப்போ முன்னாடி நாம மோட்சம் போய் அங்கிருந்து கல்கி அவதாரத்தை இங்கே ரசிக்கலாம்னு சொல்லி, அப்ப கலியுகத்துக்கான தர்மம் நாமங்களை பாடுவோம், சத்சங்கத்தில் சேருவோம், விக்கிரக வடிவில் பகவானை ஆராதிப்போம், நற்பண்புகளை வளர்ப்போம், ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பக்தியில் ஈடுபடுவோம், தீயவர்கள்டேந்து விலகி நிற்போம், ஆழ்வார் ஆச்சாரியர்களை அடிபணிவோம்னு சொல்லி ஆழ்வார்கள் வாழி, அருளி செயல் வாழி, தாழ்வாதமேல் குறவர் தாம் வாழி, ஏழு பாரும் உய்யவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்துன்னு இன்றைய உபன்யாசத்தை பூர்த்தி செய்கிறேன்.